Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி அதனுடைய பலாபலன் தான் இப்போ சொல்ல போகிறோம். சுக்கிரனுடைய பார்வை வந்து ஒரே பார்வை தான், ஏழாம் பார்வை மட்டும்தான் சுக்கிரனுக்கு உண்டு. அந்த வகையில் இப்போ சுக்கிரன் வருகிற 3/12/2024 30/12/2024 ஒரு 27 நாட்கள் வச்சு, அப்போது இது நாள் வரைக்கும் தனுசு ராசியில் இருந்த சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பிரவேசமாகிறார். அப்போ மகரத்திலிருந்து ஏழாம் பார்வையாக கடகராசியை பார்ப்பார். கடகத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். மகரத்தில் சுக்கிரன் போய் அமரப்போகிறார். அப்போது சுக்கிரனும் செவ்வாயும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரமாக நேருக்கு நேராக பார்த்து கொள்ளப் போகிறார்கள். அப்போ அதனால் என்னென்ன பலன் கிடைக்கும், சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு பலன் என்ன, பார்க்கிற இடத்துக்கு பலன் என்ன, இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கனால அதுக்குண்டான பலன் என்ன அப்படின்றது தான் ஒவ்வொரு ராசிக்குமா 12 ராசிக்கு உண்டான பலன் சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துன்னு சொல்லிட்டு இப்போ என்னோட குருநாதனை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மான் மகா கலைவர். ஓம் காளிகாசாய வித்மிகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னுடைய உபசன மகா வாராகி வணங்குறேன். ஓம் மகிஷத் வஜாய வித்மிகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பொதுவாகவே சுக்கிர பேச்சுன்ற போது சுக்கிரனை பற்றி சொல்லணும். சுக்கிரனுடைய இருக்கிற காலகட்டங்கள், அது இருக்கிற இடம், பார்க்கிற இடம், இதை பற்றிலாம் சொல்லணும். பொது பலன் தான் சொல்கிறது வழக்கம் எந்த ஒரு பயிற்சியிலுமே. அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது இது நாள் வரைக்கும் தனுசு ராசியில் சுக்கிரன் இருந்தார். ஏண்டாப்பா அவர் வந்தார், என்ன தான் பண்ணார், ஒன்றுமே புரியல, ஒன்றுமே தெரியல, அப்படி தான் இருந்தது இந்த காலகட்டங்கள். ஏன்னா தனுசு ராசின்ற போது குருவுடைய ராசியாக சொல்லப்படுது. அப்போ சுக்கிரனுக்கும் குருக்குமே ஆகாது. சுக்கிரன் அசுர குருன்னா குரு வந்து தேவகுரு. இப்போ ரெண்டு பேருக்குமே ஆகாது. ஒரு பகை வீட்டில் இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? நட்பு வீட்டில் இருந்தால் எல்லாமே செய்ய முடியும், போக முடியும். பகை வீட்டில் இருந்தால் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க மாட்டோம், பேசிக்க மாட்டோம், அப்படி தான் இருப்போம், ஏனோ தானோன்னு இருப்போம். அப்படி தான் அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு பலனை கொடுக்காம இருந்தார். இப்போது மகர ராசிக்கு வந்துட்டார். மகர ராசின்ற போது சனியோடைய வீடு, நட்பு வீடு, சனி பகவானுடைய வீடு. இப்போது அந்த மகர ராசியில் சனி பகவான் வந்த பிறகு நல்லதான் செய்வார், நட்பு வீடு தான். அது இல்லாமல் அவருடைய பார்வை ஏழாம் பார்வையாக ஒரு நேரடி பார்வை கடகராசியில் விழுது. அப்போ கடகராசின்ற போது சந்திரனுடையது. சந்திரனும் சுக்கிரனுமே ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலோ இணைந்தாலோ நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அம்சமாக சொல்லப்பட்டிருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில். ரெண்டுமே பெண் கிரகங்கள் தான். பெண்களுக்கு வரிசையில் இந்த சுக்கிரன் செவ்வாய், சந்திரன் சுக்கிரன் பெண் கிரகங்கள் சொல்லப்படுது. அதனால் அந்த பார்க்கிற இடமும் நல்ல விஷயமாக தான் இருக்க போகுது. அப்போது இந்த சுக்கிரன் வந்து முதல்ல இருக்கிற இடத்த பார்ப்போம். இருக்கிற போது மகர ராசியில் இருக்கார். மகர ராசி போது சனியோட வீடுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மகரத்தில் அவர் இருக்கிற காலகட்டங்கள் வரைக்கும் நல்ல பயிர் தொழில், விவசாயம் நல்லா செழித்து வழங்கும். பயிர்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். நிறைய விவசாயம் பண்ணி மக்களுக்கு தேவையானவர்களை பூர்த்தி பண்ணுவாங்க. விவசாயிகள் சந்தோஷமாக இருப்பாங்க. அது இல்லாமல் மகரத்தில் சுக்கிரன் இருக்கிறனால கரெக்டாக மக்கள் நடந்துக்குவாங்க. அரசாங்கத்தார், மக்கள் எல்லாமே கரெக்டாக சொன்ன வாக்கு தவறாமல் இருப்பாங்க. அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் இந்த சுக்கிரன் வந்து வாகனகாரகன், கலத்திரகாரன் சொல்லப்படுறார். அப்படி பண்ணும்போது புதுவிதமான வாகனங்கள் தயாரிப்பில் நம்ம நாடு சிறந்து விளங்க போகுது. புது புது வாகனங்கள். இப்போ உதாரணத்தை எடுத்துட்டோமா, இப்போ ரட்டன் தாத்தா வந்து புதுசாக ஒரு நானோ காரை வந்து பழைய பேர் தான் புது வடிவமாக கொடுத்து வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி புதுவிதமான வாகனங்கள் உற்பத்தி வரப்போகுது. அது வாகனன்றா ரோட்டில் போகிற வாகனம் மட்டும் இல்லை, வாகனம், நீரில் போகிற கப்பல், ரயில், தண்டவாளங்களில் போகிற ரயில் எல்லாமே சொல்லலாம். எல்லாமே வாகனம் தானே, வாகனம் தானே, போக்குவரத்துக்கு வேண்டிய வாகனம் தானே, ஏரோப்ளேன் எல்லாமே வாகனம் தான். அந்த மாதிரி வாகனங்கள் புதுவிதமான அதில் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக அட்வான்டேஜ் மக்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரிலாம் பண்ணி அது கொண்டு வர போகிறாங்க. அது நடக்கும். இது இல்லாமல் பெண்கள் கை ஓங்கி இருக்கும். பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபட போகிறவங்களாம் நல்லா இருப்பாங்க. அவங்களுடைய குறிக்கோள் நிறைவேறும், கோரிக்கை நிறைவேறும், அவங்க ஒரு லட்சியத்தை கொண்டு போய் நிறைவேற்றுவாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியில் மகரத்தில் சுக்கிரன் வரைக்கும் பெண்களுடைய முன்னேற்றம் கண்டிப்பாக முன்னேற்றமாக அடைவாங்க. அவங்க சட்டத்துறையில் இருந்தாங்கன்னா பெண்கள் வழக்கறிஞர்களாக இருக்கவங்க, பெண் நீதிபதியாக இருக்கவங்க எல்லாமே பிரபலமாவாங்க. அவங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே கண்டிப்பாக பெருகும். அரசியல் சினிமாவில் இருக்கவங்க கூடியவங்க எல்லாமே நல்லா சேர்ந்து விளங்க போகிறாங்க. அது ஆண் இருந்தாலும் பெண் இருந்தாலும் இது மாதிரிலாம் மகராசியில் இருக்கிறவங்களுக்கு அந்த இது கிடைக்கும். அவர் பார்க்குற ராசியான கடகராசியில் பிறந்தவங்களுக்கும் அந்த பலன் உண்டு. ஏன்னா அவர் பார்வை அது விழுது இல்லையா, அதனால் நேரடி பார்வை விழுது. அப்போது கடகராசியில் பிறந்தவங்களுக்குமே நல்லா இருப்பாங்க. அரசியல், சமூகம், சினிமா இதெல்லாமே துறையில் முன்னேற்றமாவாங்க. பெரும்பாலும் சுக்கிரன் வந்து கலைத்தொழில் கொடுக்கக்கூடியவர். அப்போ சினிமாவில் இருக்கவங்க கண்டிப்பாக முன்னேற்றமாவாங்க. புதுவிதமான வாய்ப்பு கிடைக்கும், புதுவிதமான பொறுப்பு கிடைக்கும், அதில் முன்னேற்றமாவாங்க. திடீர்னு ஃபேமஸ் ஆகிடுவாங்க. ஒரு படம் தான் வெளியே வரும், அதில் ஃபேமஸ் ஆகிடுவாங்க. அப்படி தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. அந்த மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் பெண்களுக்கு தேவையான பொருட்கள் தயாரிப்பில் அவங்க சிறந்து விளங்க போகிறாங்க. அதை ஈடுபடுத்துகிறவங்க நல்ல லாபம் சம்பாதிப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். கடல் கடந்த வாணிபம் கண்டிப்பாக சிறக்கும். ஷிப்பிங் சொல்கிறோம் இல்லையா, அதில் உள்ளவங்களாம் நல்ல முன்னேற்றம் அடைவாங்க. இதெல்லாமே இந்த சுக்கிர பெயர்ச்சியில் நடக்க போகுது. இது இல்லாமல் சுக்கிரனுடைய காரகத்துவம் சொன்ன மாதிரி சுக்கிரனுடைய வந்து சுக்கிரனுக்கு அதிபதி வந்து லக்ஷ்மின்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த சுக்கிர பெயர்ச்சியிலலாம் நீங்கள் பொதுவாகவே வணங்கக்கூடியது மகாலட்சுமி. லக்ஷ்மி வழிபடலாம். லக்ஷ்மினா மகாலட்சுமின்ட்டு வழிபடணும் அவசியம் இல்லை. அஷ்டலட்சுமின்னு வழிபடலாம். தனலட்சுமி, தானியலட்சுமி, ஆதிலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, வித்யாலட்சுமி, சந்தானலக்ஷ்மி, இது மாதிரி எல்லா லக்ஷ்மியுமே வழிபட்டு வரலாம். கிரகலட்சுமி இப்படிலாம் சொல்லப்படுது. எல்லா விதமான வழிபான லட்சுமிகளை வழிபடலாம். வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வரலாம். சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுக்கலாம், அவங்க உதவி பண்ணலாம். வயது முதிர்ந்த பெண்களுக்கு வந்து உதவி ஒத்தாசம் பண்ணலாம், தான தர்மம் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தால் கண்டிப்பாக சுக்கிரனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிரனுக்கு இது மாதிரிலாம் பண்ணால் பிடிக்கும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அவர் வந்து சொகுசான வாழ்க்கை, ஏகபோக வாழ்க்கை வாழக்கூடியவர். அப்போது மக்களுக்கு எல்லாமே அந்த சுக்கிரன் நல்ல இடத்துலேருந்து அந்த நல்ல இடத்த பார்க்கறனால வசதி வாய்ப்புகளுக்கு பெருகும். கண்டிப்பாக சாதாரண வீட்டில் இருந்தவங்க நல்ல வீட்டுக்கு போயிடுவாங்க. இது பொது பலன் தான். நல்ல வீட்டுக்கு போயிடுவாங்க கண்டிப்பாக. அவங்க நேரங்காலம் எல்லாம் பார்த்து பொறுத்து இருக்குது. அதுவும் நல்லா அமைஞ்சிச்சுன்னா புது வீட்டுக்கு போயிடுவாங்க. சில பேர் வீடு கட்டி குடி போவாங்க, வீடை வந்து வடிவமைப்பாங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் போட்டு பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் நாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு, ஏன்னா அசுரகுரு அவர், அசுரகுருன்ற போது சுக்கிரன் அவர் நல்ல இடத்துலேருந்து நல்ல இடத்த பார்க்குறார். அப்போது போர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து முடிவுக்கு வரும், சமாதானமாகப்படுவாங்க, நம்மளை கண்டு பயப்படுவாங்க, இந்தியாவுடைய திறமையை கண்டு வியப்பாங்க, எல்லா நாடுகளுமே வரவேற்பாங்க, இந்திய நாட்டை பற்றி பேசுவாங்க, இந்திய நாட்டில் பொருளாதாரம் முன்னேற்றத்துக்கு வழிவகுப்பாங்க, நிறைய உதவி ஒத்தாசெல்லாம் பண்ணுவாங்க பல நாடுகள்லாம் சேர்ந்து. இதெல்லாமே நடக்க போகுது இந்த மாதிரி காலகட்டங்கள்னு சொல்லிட்டு எல்லாமே நடக்கும். இதெல்லாம் பொது பலன் சொல்லியிருக்கேன், மக்கள் எல்லாமே இதை கேட்டு நடக்கணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி பலன் கவனமாக கேட்டு நடந்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லக்கூடிய பலாபலனை கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். இது வந்து பொது பலன் தான். உங்களுக்கு தனியாக ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய ஆலோசனைன்னு போட்டு என்னுடைய நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் வந்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வரலாம், எனக்கு ஃபோன் பண்ணி பேசலாம். நான் பிஸியாக இருந்தேன்னா வாட்ஸ்அப்பில் வந்து என்ன ரிஜிஸ்டர் பண்ணலாம். அப்போ வந்து நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்லுவேன் ஆன்லைனில். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நாளும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி இப்போது 12 ராசிக்குள்ளான பலன்களை பார்க்கலாம். மகர ராசிக்காரன் சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கு தான் சுக்கிரன் வந்திருக்கார். இன்ன வரைக்கும் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் இப்போ உங்கள் ராசிக்கு வந்திருக்கார், 1ஆம் இடத்துல இருக்கார். அவர் உங்கள் ராசியிலேருந்து 7ஆம் இடமான கடகராசியை பார்க்குறார், 7ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போது உங்கள் ராசியில் இருக்கிற பலனும் அது 7ஆம் பார்வை பலனும் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே அவங்கவுங்க பிறந்த ராசிக்கு கிரகங்கள் வரும்போது அது நல்ல கிரகமாக கெட்ட கிரகமானு பார்க்கணும். சுப கிரகங்கள், நன்மை செய்யக்கூடிய கிரகமாக பார்க்கணும். அப்போ பார்க்கும்போது நன்மை செய்ய கிரகம் தான் உங்களுக்கு சுக்கிரன் வந்திருக்கார். சனியோடைய நட்பு கிரகம் தான். அப்போ உங்கள் ராசிக்கு அந்த சுக்கிரன் வந்திருக்கும் போது, ராசியிலே சுக்கிரன் இருக்கும்போது அமைப்பாக நல்ல ஒரு திடீர்னு ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரியும். இது நாள் வரைக்கும் மந்தமாக கஷ்டமாக அப்படி தான் இருந்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிரகாசமான ஒரு அந்த கிரகம் வரும்போது அதனுடைய வைப்ரேஷன் கண்டிப்பாக கிடைக்கும் மக்களுக்கு. அதுதான் உண்மையான விஷயம். அப்போது கண்டிப்பாக உங்களுடைய முகம் பிரகாசமடையும், சுறுசுறுப்பு வரும், உடம்புல தெம்பாக இருப்பீங்க, நிறைய வேலை செய்ய பார்த்துருவீங்க, கொஞ்சம் லேட்டாக தூங்குவீங்க, நிறைய வேலை பார்ப்பீங்க. அதுவும் திறமை இருக்கவங்களா இருந்தாக்கா இன்னும் நிறைய அவங்களோட திறமையை வெளிப்படுத்துக்குண்டான விஷயங்கள்லாம் இப்போது ஈடுபடுவீங்க. அதுதான் அப்படி நடக்கும். அது இல்லாமல் பொதுவாக பெரும்பாலும் மகரத்தில் வந்து பெண்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்லாவே இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையும், அவங்களுடைய திறமைகள் வெளிப்படும். எந்த துறையாக இருந்தாலுமே அதில் வெளிப்பட்டுருவாங்க, தைரியமாக அதில் பிரவேசிச்சு வெற்றி கைப்பற்றிடுவாங்க.
அது இல்லாமல் நீதி நேர்மை சத்தியம் அது மாதிரிலாம் பார்ப்பாங்க. சட்டத்துறையில் உங்களுக்கும் நல்லா வருவாங்க. பொதுவாக பெண் வக்கீல், பெண் நீதிபதி எல்லாமே நல்லா பேரும் புகழும் அடையக்கூடிய காலமாக இந்த காலம் அமைய போகுது. ஏன்னா உங்கள் ராசியில் சுக்கிரன் வந்திருக்காரு. அது இல்லாமல் உங்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள், தேவையான பொருட்கள், தேவையான உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அது இல்லாமல் ஏழாம் இடத்தை அவர் பார்க்கறனால, ஏழாம் இடம்ன்றது கலத்திர ஸ்தானம். அப்போது கணவன் தான் மனைவிக்கும், மனைவி அந்த கணவனுக்கும் நல்ல அந்யோன்யம் கிடைக்கும், ஒற்றுமையும் பலப்படும், கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். சில கூட்டாளி பிரிஞ்சு போயிருப்பாங்க, அவங்க வந்து இப்போ சேர்ந்துருவாங்க. சேர்ந்து எங்கள் தவறு ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சேர்ந்து திருப்பி உங்களுக்கு லாபகரமாக அது வியாபாரமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், கூட வந்து பண்ணி கொடுப்பாங்க. அது இல்லாமல் இந்த ஏழாம் இடம் பயணத்தையும் கொடுக்கும். பயணஸ்தானங்கள்னு சொல்லும்போது பயணங்கள் ஏற்பட்டுனே இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் பயணங்கள் போகும்போது கவனமாக இருக்கணும். பொருட்கள் தொலைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த செவ்வாய் சுக்கிரன் பார்வை இருக்கிறனால சில கெட்டதும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ பொருட்கள் களவு போகும். இந்த பதிவில் ஒன்று சொல்லுவேன் நான், கேட்டு தெரிஞ்சுங்க. நம்மளுக்கு ஒரு கண்டம் இருக்குது, எதனா ஒரு பிரச்சனை வருதுன்னா நம்மளுக்கு தெய்வ சக்தி இருந்தால், இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த இறைப்பரிகாரம் தான தர்மம் இதெல்லாம் முறையாக செஞ்சுட்டு வந்தவங்களா நீங்கள் இருந்தால் உங்களுடைய பொருள் தான் ஒன்று காண போயிடும். உங்களுக்கு வர கண்டம் அப்படி போயிடும். இது உண்மையான விஷயம். இது நான் ஆராய்ச்சி பண்ணி அனுபவப்பட்டு தான் சொல்கிறேன். உங்களுடைய பொருள் ஒன்று காண போயிடும். இல்லை வீட்டில் வந்து ஒரு பொருள் ரிப்பேர் ஆகிடும், வெடிச்சிடும், உடஞ்சிடும், இது மாதிரிலாம் நடக்கும். இது உங்களுக்கு வந்த ஆபத்தை அந்த உயிரற்ற பொருட்கள் ஏற்றுக்குது. இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சேர் உடையும், சோஃபா கிழிஞ்சிரும், இது மாதிரிலாம் நடக்கும். பொருட்கள் உடையும், மிக்சி கிரைண்டர் தான் ரிப்பேர் ஆகும், டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே ரிப்பேர் ஆகும். ரிப்பேர் ஆகிட்டாலே அதுக்கு நம்ம செலவு பண்ண போகிறோம். அது வந்து இது உடம்பு சரியாமல் போகிற மாதிரி தான். சுத்தமாக ஒன்றும் ஆகிடுச்சுன்னா அதுக்கு உயிரற்ற பொருள் ஆகிடும். அது வேறு பொருள் வாங்க போகிறோம், அதுவும் செய்ய போகிறோம். அப்போது நம்மளுக்கு வர்றதை அதை பொருட்கள் கூட உணர்ந்து அது மாதிரி நம்மளுக்கு தெய்வ சக்தி இருந்து நம்மளுக்கு நல்லது நடக்கணும் தான் அது மாதிரி ஏற்றுக்குமா. இதுதான் உண்மையான விஷயம். அது மாதிரிலாம் நடக்கும் உங்களுக்கு. அது மாதிரிலாம் நடக்க போகுது உங்களுக்கு. அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுங்க. புதுசாக பொருள் வாங்கிக்கலாம், இல்லை ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம், இது மாதிரிலாம் பண்ணலாம். அந்த செலவு அதுக்கு போயிடும் வேறு மாதிரி. உங்களுக்கு உடம்பு சரியாமல் செலவுக்கு வந்து அப்படி போயிடும். இது மாதிரி தான் நடக்கும். இது மாதிரிலாம் இந்த மகர ராசிக்காரங்க நடக்க போகுது. நீங்கள் கவனமாக தெரிஞ்சு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் இந்த ஏழாம் இடத்தை பார்க்கறனால நிறைய நட்புறவு மேம்படும், நல்ல கான்டாக்ட்ஸாக இருக்கும். சில மைனஸும் வரும், அது நம்ம கவனித்து நம்ம பார்த்து தள்ளிடணும். சில பேரோட வெளியே போகிறது வரதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். இவங்களால் போனால் நம்ம நல்லது நடக்குது, நல்லா கெட்டது நடக்கும். அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பண்ணிக்கலாம். அவங்க செலவு பண்ணுறாங்களா, நம்ம செலவு பண்ணுறாங்களா, இல்லை அவங்க செலவே பண்ணாமல் இருக்காங்களா, இல்லை நம்மளை ஏதாவது ஒரு வகையில் மாட்ட போகிறாங்களா, இப்படிலாம் நம்ம தெரிஞ்சு நடந்துக்கலாம். அதெல்லாம் இப்போ ஒரு காலகட்டங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிடும், நீங்கள் உஷாராகிடுவீங்க. அதனால் மகராசிக்காரங்களுக்கு இது மாதிரிலாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த சுக்கிர பயிற்சி இப்படி தான் செய்ய போகுது. அது இல்லாமல் இந்த ஏழாம் இடத்தை பார்க்கறனால திருமணம் பந்தத்தில் இருக்கவங்களுக்கு வந்து திருமண உறவுகள் மேம்படும். பிரிஞ்சிருக்கவங்க சேருவாங்க. அது இல்லாமல் செகண்ட் மேரேஜ் வெயிட் பண்ணுறவங்க அவங்களுக்கு கிடச்சிரும். இது மாதிரி நடக்கும். லவ் அஃபெக்ஷன் மேரேஜ் இருக்கவங்க அவங்களுக்கும் வந்து செட் ஆகிடும். எல்லா வரைக்கும் ரெண்டு வீட்லையுமே தெரிஞ்சு ஜாதகம் பார்த்து தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, சரி பரவாயில்ல நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்து போயிடுவீங்க, தெரிஞ்சு போச்சு, விடாமல் இருக்கீங்க, பிடிவாதமாக இருக்கீங்க, சரி பண்ணிக்கலாம் அப்படின்டுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ நடக்க போகுது இந்த மகர ராசிக்காரங்களுக்கு. அதனால் அது மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா எல்லா பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடுவீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்பொழுது மகர ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பயிற்சி தான் சொல்லிட்டு வரோம். அதனால் சுக்கிரன் அம்சமாக விளங்கக்கூடிய அந்த லக்ஷ்மி, வள்ளிதேவன சமயம் முருகர் இப்படிலாம் வழிபட்டு வரலாம். பெரும்பாலும் நீங்கள் மகராசியில் பிறந்திருக்கனால நீங்கள் நல்லா கேட்டுங்க, சித்தி புத்தி விநாயகர் நல்லா கேட்டுங்க. விநாயகர்லேயே சித்தி புத்தி விநாயகர்னு இருப்பாங்க. ரெண்டு பக்கமும் சித்தி புத்தின்னு இருப்பாங்க. அது மனைவியாக சொல்லுவாங்க சில பேர், வடநாட்டிலாம் அப்படி தான் வணங்குவாங்க. இல்லை ரெண்டு சக்தின்னுவாங்க. எப்படி முருகருக்கு ஞானசக்தி, கிரியாசக்தி அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி சித்தி புத்தின்றதும் சக்தின்னு சொல்லுவாங்க. அந்த சித்தி புத்தி விநாயகரை வழிபட்டு வரணும். இது உங்களுக்கு சூட்சமான பரிகாரம் மகராசிக்காரங்களுக்கு. சித்தி புத்தி விநாயகர் வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி தான தர்மங்கள் செய்யணும் போது நிறைய தான தர்மம் பண்ணலாம். உடம்பு நோயாக இருக்கவங்களுக்கு தான தர்மம் பண்ணலாம். அவங்க துணிமணி வாங்கி கொடுக்கலாம், மாத்திரை மருந்து வாங்கி கொடுக்கலாம். நல்லா கேட்டுங்க. உடம்பு சோயாக இருக்கும்போது பிச்சை ஏழைக்கிழங்கு பிள்ளைங்களுக்கு சாப்பாடு தான் கொடுக்கணும் அவசியம் இல்லை. சாப்பாடு எல்லாருமே கொடுப்பாங்க. நீங்கள் செய்யக்கூடியது வசதி வாய்ப்புகள் இருந்தால் ஓரளவுக்கு அவங்களுக்கு மாத்திரை ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து ஒரு வாரம் 10 நாள் சாப்பிட்டா சரியாக போடும். அந்த வாங்கி கொடுத்தாலே போதும். அது நீங்கள் கேட்டு உடம்பு சரியில்லையா உனக்கு என்ன இதுவாக வாங்கி தரேன் அப்படின்னு வாங்கி கொடுத்துட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் தொடர்ந்து பண்ணணும்னு நினச்சா கூட வேறு யாருக்கு மூலியமாக சொல்லி வாங்கி கொடுத்து பண்ணலாம். இதெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய விஷயம். ஒருத்தர் உடம்பு நோயிலேருந்து ஒருத்தர் குணப்படுத்துறதுனா சாதாரண விஷயம் இல்லை. அது அவ்வளோ பெரிய புண்ணியம். வாழ்நாள் பூரா உங்களை நினச்சிட்டு இருப்பாங்க. இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டு வரலாம். அதனால் இந்த செய்யக்கூடிய தான இறை பிரயோகங்கள் தான தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக இருக்கும்.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.